அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். இன்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் சாதகமான நாள். உங்கள் செயல்களை இன்று தன்னம்பிக்கையுடன் ஆற்றுவீங்க. உங்களின் தனிப்பட்ட திறமைகள் காரணமாக இன்று உங்களுடைய செயல்திறன் எடுத்துக்காட்டாக அமையும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல நல்ல பிணைப்பு வளரக்கூடிய நாள். கையில் உபரி பணம் காணப்படும். எதிர்பாராத வகையில பணவரவு காணப்படும். ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய லட்சியங்களை பூர்த்தி அடைந்து மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்கள் அணுகுமுறையில தன்னம்பிக்கையும் நகைச்சுவை உணர்வும் வெளிப்படும். பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உறவில் பரஸ்பர அன்பு காணப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நேர்மையான உங்கள் மனநிலை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்திறன்களை பொறுமையுடன் கையாள வேண்டும். சூழ்நிலைகள் காணக்கூடிய நாள். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதங்கள் காணப்படும். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியம் இல்லை. அதிக பணிகள் நீங்கள் திட்டமிட்டு அதன்படி கையாள வேண்டும். கவனமற்ற பேச்சு காரணமாக உங்க துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். சகஜமான அணுகுமுறை நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நிதி வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. இன்று கூடுதல் செலவுகள் காணப்படும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தொண்டை வலியால் பாதிக்கப்படலாம்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை திறமையாக கையாள வேண்டும். உறுதி மேற்கொண்டால் போராட்டங்களை நீங்க சமாளிக்கலாம். இன்று உற்சாகமாக இருங்கள். பணியின் போது வளர்ச்சியில சில தடைகள் காணப்படும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. இது நீங்கள் சிறப்பாக பணியாற்ற உதவும். எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. உறவின் நல்லிணக்கத்தை பாதுகாக்கும். உங்க துணையிடத்துல நகைச்சுவை அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. பண பற்றாக்குறை இன்று கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்க சந்திப்பதை கடினமாக உணர்வீங்க. ஒவ்வாமை சளி காரணமாக இன்று உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். குளிர்ச்சியான உணவு வகைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகமான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக நீங்க உழைக்க வேண்டும். அனைத்து விதத்திலும் செழிப்பான நாள். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படும். இது உங்களுக்கு திருப்தியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். இன்று பணிகளை விரும்பி நீங்க செய்வீங்க. இன்று உங்க துணையிடத்துல அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஸ்திரத்தன்மை காணக்கூடிய நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சாதகமான நாளாக இருக்கு. சிறந்த சூழ்நிலைகள் காணப்படும். ஆற்றலுடனும் உற்சாகமான மனநிலையுடனும் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியின் போது வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளை நீங்க எளிதாக முடிப்பீங்க. உங்க துணையிடத்துல பழகும் போது நீங்கள் அமைதியாக பழக வேணும். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த இந்த போக்கு மிகவும் அவசியம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய முதலீடுகளை பங்கு கொண்டு இன்று நீங்கள் திட்டமிடலாம். உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சி குறித்த உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். இன்று அனைத்து விதத்திலும் சிறப்பான நாள். பணியில பதவி உயர்வுக்கான சாத்தியம் இருக்கு. தரமான பணிகளை நீங்க வழங்குவீங்க. உங்கள் செயல்திறன் பாராட்டும் பெறும் வகையில இருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. உங்கள் அன்பான அணுகுமுறை மூலம் உங்க துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய நாள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்வது திருப்தியை ஏற்படுத்தும்.
உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, கட்டுப்பாடற்ற சூழ்நிலைகள் காணக்கூடிய நாள். இன்றைய சவால்களை நீங்க திறமையாக கையாள அறிவார்ந்த திட்டமும் உறுதியான போக்கும் காணப்படும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். பணி சம்பந்தமான பதட்டம் காணக்கூடிய நாள். இருவருக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாடு காரணமாக மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க கழிக்க இல்லாத நிலை ஏற்படலாம். பணப்புழக்கம் இன்று குறைந்து காணக்கூடிய நாள். இன்று உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தும். உங்கள் நிதி நிலைமையை சிறப்பாக ஆக்க நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் அமைதியின்மையும் அசௌகரியத்தையும் உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நன்மை விளையக்கூடிய நாள், திருப்தி காணக்கூடிய நாள். உங்கள் முயற்சியின் போது வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கு. பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். பணியிடத்துல உங்கள் செயல்திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். உங்களின் தனித்தன்மை மூலம் அவரின் ஆதரவும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். விருந்தினர்களின் வருகையால் இருவரும் அவர்கள் வே தேவைகளை பூர்த்தி செய்வதில் மும்முரமாக இருப்பாங்க. பணத்தை நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நாளாக இருக்கு. சேமிக்கும் அளவிற்கு பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. கடவுள் அருளால் சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பம் மற்றும் பதட்டம் காணக்கூடிய நாள். அமைதியான அணுகுமுறை மூலம் இன்று நிதி நிலைமையை சமாளிக்கலாம். அதிகப்படியான வேலைகளை நீங்க உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியில் தவறுகளை தவிர்க்க திறமையாக திட்டமிட வேண்டும். இன்று உங்க துணையிடத்துல பதட்டமான மனநிலையை வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. பணத்தை நீங்கள் பூர்த்தி செய்வதை கடினமாக உணரலாம். பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. எதையும் லேசாக எடுத்துக்கொண்டு உங்களை நீங்கள் அமைதியாக வைத்திருப்பது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையான எண்ணங்களை வளர்க்க வேண்டியிருக்கும். இதனால் உற்சாகமான மனநிலையும் நலமும் காணப்படும். உங்களுடைய லட்சியங்களை அடைய உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க முயற்சி எடுக்க வேண்டும். குறித்த நேரத்துல பணிகளை முடிக்க உங்களுக்கு திட்டமிட வேண்டியது நல்லது. இன்று உங்க துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இத்தகைய உணர்வுகளுக்கு நீங்க இடமளிக்காதீங்க. பண இழப்புகள் காணப்படுகிறது. பணத்தை விழிப்புடன் பாதுகாக்க வேண்டும். பணத்தை விவேகத்துடன் கையாளுவது சிறந்தது.
அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, வெற்றிகரமான நாள். நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எடுக்கும் முடிவுகள் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உறுதியுடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படுகிறது. உங்க பணியாளர்களுடன் சிறந்த உறவை பராமரிப்பீங்க. பணிக்கான பாராட்டு கிடைக்கும். நம்பிக்கையான வெளிப்படையான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல உறவு முறையை பராமரிக்க இயலும். பண வரவு காணக்கூடிய நாள். பாதுகாப்புடன் இருக்க சரியான சேமிப்பு முறைகளை நீங்க மேற்கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.